Stalin பஸ்ல போறோம், Stalin பஸ்ல போறோம் நாங்க கையை காட்டும் போது பின்னாடி 2 ரூபா தள்ளி உட்காந்துருக்காங்க ஆம்பளைங்க உருன்னு முறைச்சிக்கிட்டே போறாங்க எங்களை பார்த்து. ஏன்னா அவங்களாம் காசு கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டாங்களாம்.
ஐயோ, அது என்ன அவர் வீட்டு அப்பா வீட்டு பஸ் அது? என் Stalin பஸ்ஸில் ஏறினால் உங்களுக்கு என்னது ஃப்ரீயாக போற. மற்ற பஸ்ஸில் ஏறின உடனே டபுள் ரேட் ஆயிடுச்சே. சாதா நான் தாம்பரத்துல இருந்து இங்க வரதுக்கு 13 ரூபா டிக்கெட்டு, எக்ஸ்பிரஸ்ல வந்தா 15 ரூபாய் டிக்கெட்டு. இப்ப எவ்வளவு தெரியுமா? 39 ரூபா டிக்கெட்டு, 29 ரூபா டிக்கெட்டு ஆர்டினரி பஸ்ல. அப்படியா இருந்தது? நான் ஊருக்கு விழுப்புரம் போயிட்டு சென்னைக்கு வரேன் என்ன 150 ரூபா டிக்கெட்ல வசதியா இருக்கா? மழை வரக்குள்ள கொட்டுது தலையில. அவர் வீடு அவங்க அப்பா மட்டும் பஸ்ஸா அது?
மா யாரும்மா நீ, எங்கிருந்துமா வர, என்னம்மா இந்த கிழி கிழிக்கிற? ஐயா அன்பில் மகேஷ் ஐயா, தயவு செய்து இந்த Stalin பஸ், பிங்க் பஸ், விடியல் பயணம் இதை பத்தி எல்லாம் இதுக்கப்புறமா பேசாதீங்க. எப்படி Stalin தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படின்ற அந்த ஒரு பாட்டை நீங்க தவிர்த்துட்டு வரீங்களோ அதே மாதிரி இந்த விடியல் பயணம், Stalin பஸ் இதையும் தயவு செய்து தவிர்த்துடுங்க. இதுக்கப்புறமா இதை பத்தி எல்லாம் பேசாதீங்க, அந்த பேச்சை எடுக்கவே எடுக்காதீங்க. தமிழக பெண்கள் செம்ம காண்ட்ல இருக்காங்க. இப்ப ஏதோ இத மாதிரி மேடைகள்ல பேசுறீங்க இல்லையா, இதோட நிறுத்திக்கோங்க. இதுக்கப்புறமா எக்காரணத்தை கொண்டும் இந்த பேச்சை மட்டும் எடுத்துறாதீங்க, பொதுவெளியில எடுத்துடவே எடுத்துறாதீங்க. தேர்தல் வேற வருது, தேர்தல் பிரச்சாரத்துல நீங்க தப்பி தவறி Stalin பயணம், விடியல் பயணம், Stalin பஸ் இத மாதிரிலாம் சொன்னீங்க அம்புட்டுதான், திமுகவுக்கு கூப்பு கன்ஃபார்ம் தான்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
நேர்மை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்டு ஜெய் ஸ்ரீராம். இந்த எஸ்ஐஆர் விவகாரம் இன்னும் முடிஞ்ச பாடு இல்ல. அந்த எஸ்ஐஆர் பணிகளை சொல்லல, எஸ்ஐஆர் வச்சு இங்க நிறைய பேர் கதறிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த கதறலை சொல்றேன். உண்மையிலேயே இந்த திமுகவெல்லாம் பார்க்கும்போது, திமுக காரங்களெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ பாவமா இருக்கு. திமுக என்னதான் குட்டி கரணம் போட்டு அவ்வளவு அவதூறுகள் பரப்பினாலும், அவ்வளவு ஸ்டண்ட்டுகள் பண்ணாலும் எதுவுமே செல்ஃபே எடுக்கல. எஸ்ஐஆர் இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, எஸ்ஐஆர் ஜனநாயகத்திற்கு எதிரானது அப்படின்ற மாதிரி இவங்க தொடர்ந்து பல பரப்புரைகளை செஞ்சுட்டே இருக்காங்க. அதை எதுவுமே மக்கள் கண்டுக்கவே இல்லை, எதுவுமே மக்கள் பெருசா எடுத்துக்கவே இல்லை. இதன் காரணமாக இவங்க அழுதுகிட்டே அழுதுகிட்டே புலம்பிக்கிட்டே பாஜகவுக்கு எதிராக கத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. திமுக எஸ்ஐஆருக்கு எதிராக ஏகப்பட்ட நெரட்டிவ்களை செட் பண்ண பார்த்தாங்க. அவங்களுடைய ஊடக பலத்தை வச்சுக்கிட்டு, கூட்டணி பலத்தை வச்சுக்கிட்டு, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பண பலத்தை வச்சுக்கிட்டு எஸ்ஐஆருக்கு எதிராக என்னென்னலாம் செய்ய முடியுமோ அது எல்லாத்தையுமே செஞ்சு பார்த்தாங்க. பட் அவங்களுடைய ஸ்கிரிப்ட் ரொம்ப வீக்கா இருக்கிறதுனால அது எதுவுமே பெருசா வேலைக்கே ஆகல. எஸ்ஐஆர் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சதி, அது இஸ்லாமியருடைய ஓட்டை பறிக்குது, அது ஜனநாயகத்திற்கு எதிரானது, இது ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்ன, எஸ்ஐஆர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப நார்மலானது, வருஷா வருஷம் தேர்தல் ஆணையத்தால செய்யப்படுவதுதான். இது சட்டவிரோதம்லாம் ஒண்ணும் கிடையாது, இது சட்டப்படி செய்ய வேண்டிய மிக முக்கியமான வேலை தான். இதுல இன்னும் நாம எல்லாருமே கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த எஸ்ஐஆர் திமுகவே கேட்டிருக்கு. திமுகவே இதன் மூலியமாக பலனும் அடைஞ்சிருக்கு. எஸ்ஐஆர் தேவை, எஸ்ஐஆர் இருக்கணும், எஸ்ஐஆர் கட்டாயம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை திமுகவே கடந்த காலங்களில் சொல்லியிருக்கு. இது எல்லாமே திமுகவினருக்கு நல்லாவே தெரியும். எஸ்ஐஆர் உடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது திமுகவுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் இப்ப இவங்க இங்க ஆளுங்கட்சியா இருக்காங்க. பாஜகவிற்கு எதிராக நாம ஏதாச்சும் செய்யணும், பாஜக கொண்டு வரக்கூடிய திட்டங்களுக்கு எதிராக நாம செயல்படணும் அப்படின்றதுக்காகவே தொடர்ந்து இது தவறுன்னு தெரிஞ்சாலும், அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் தவறுன்னு தெரிஞ்சாலும் அதை தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. மக்களிடத்துல ஒரு பயத்தை பதட்டத்தை உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அது எதுவுமே வேலைக்கு ஆக மாட்டேங்குது. மக்கள் இதை எதுவுமே கண்டுக்கவே மாட்டேன்றாங்க. எஸ்ஐஆர் அப்படின்றது சட்டவிரோதமான விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. அது சட்டத்திற்கு உட்பட்டதுதான். இன்ஃபேக்ட் அது ரொம்ப ரொம்ப டிரான்ஸ்பரண்ட் ஆனது. எஸ்ஐஆர் அப்படிங்கிறது புதுசும் கிடையாது, இது ஜனநாயகத்திற்கு விரோதமானதும் கிடையாது. தேர்தல் ஆணையத்தால வருஷா வருஷம் நடத்தப்படுகிற சாதாரண நார்மலான ஒரு வேலை தான் இது. அப்படி இந்த எஸ்ஐஆர்ல என்னதாங்க பண்ணுவாங்க? ஓட்டர் லிஸ்ட் இருக்கும் இல்லையா, அந்த ஓட்டர் லிஸ்ட்ல யார் யாரெல்லாம் இறந்து போயிருப்பாங்களோ அவங்களுடைய பெயர்களை நீக்குவாங்க. ஏதாச்சும் டூப்ளிகேட் இருந்ததுன்னா, அதாவது ஒருத்தருடைய பெயரே 2 முறை 3 முறை இருந்ததுன்னா அது எல்லாத்தையுமே சரி பண்ணுவாங்க. அப்புறம் ஒருத்தர் இங்கிருந்து வேற ஒரு இடத்துக்கு போயிருப்பாரு, அவருடைய அட்ரஸ்ல சேஞ்சா இருக்கும், அவருடைய அந்த தொகுதிகள் எல்லாருமே மாறி இருக்கும், அந்த விஷயத்தெல்லாம் சரி பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, புதிய வாக்காளர்களை, இளைஞர்களை இந்த ஓட்டர் லிஸ்ட்ல இணைப்பாங்க. அதே மாதிரி போலி வாக்காளர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் கண்டுபிடிச்சு அந்த ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து தூக்குவாங்க. ஓட்டர் லிஸ்ட் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜனநாயகம் இங்க உயிர் போல இருக்கணும்னா உண்மையான நேர்மையான வாக்காளர்கள் இருக்கணும். ஆனா இவங்க எல்லாருமே, அதாவது இந்த திமுக, டிஎம்சி, காங்கிரஸ் இவங்க எல்லாருமே வெளியில இப்படி சொல்றாங்களே ஒழிய அந்த விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்க. ஜனநாயகம் ஜனநாயகம்னு சொல்றாங்களே, அந்த ஜனநாயகம் உயிர் போல இருக்கணும்னா எஸ்ஐஆர் அவசியம். ஆனா இவங்க எஸ்ஐஆருக்கு எதிராக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் இவங்க கடந்த காலங்களில் எஸ்ஐஆர் வேணும், எஸ்ஐஆர் அவசியம் அப்படின்ற மாதிரி எல்லாம் இவங்க தான் பேசியிருக்காங்க. பட் இப்போ மாத்தி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. எஸ்ஐஆர் பணிகள் இந்தியால மட்டும்தான் நடக்குது அப்படின்ற மாதிரிலாம் இவங்க ஒரு பெரிய மாய பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க இல்லையா, இது உண்மை கிடையாது. எஸ்ஐஆர் அப்படின்ற இந்த ஒரு வேலையானது உலகம் முழுக்க எங்கெங்கெல்லாம் ஜனநாயகம் இருக்கோ அங்கெல்லாம் இந்த ஒரு விஷயத்தை கடைபிடிக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப நார்மலான ஒரு வேலை தான். திமுக எஸ்ஐஆரை பார்த்து பயந்து சாகிறதுக்கான காரணம், திமுகவுடைய கோஸ்ட் ஓட்டர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்கள இவங்க இழப்பாங்க. எஸ்ஐஆர் வந்தா அவங்கள இவங்க இழப்பாங்க. அதனாலதான் இந்த அளவு பதட்டப்பட்டு பயந்து அலறாங்க. இந்த எஸ்ஐஆர் பணி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஏகப்பட்ட போலி வாக்காளர்களை அடையாளம் கண்டிருக்காங்க. கொளத்தூர் தொகுதியில மட்டுமே ஆயிரக்கணக்கான போலி வாக்காளர்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. கொளத்தூர் தொகுதி யாருடைய தொகுதி அப்படின்றது நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணும்ன்றது இல்ல. மல்டிபிள் என்ட்ரிஸ் ஒரே அட்ரஸ்ல இருந்திருக்கு. வீட்டை காலி பண்ணி வேற ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க. அதாவது ஒரு தொகுதியில இருந்து வேற ஒரு தொகுதிக்கு அவங்க மாறி போயிருக்காங்க. ஆனா அவங்களுடைய ஓட்டு இன்னமும் இதே தொகுதியில தான் இருக்கு. அதே மாதிரி இறந்து போயிருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய பெயரை இன்னமும் ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து எடுக்கவே இல்லை. பட் அவங்களுடைய ஓட்டுகள் போடப்பட்டதாக குற்றச்சாட்டுகளும் இப்ப எழுந்திருக்கு. இது எல்லாமே எஸ்ஐஆர் வந்தா அம்பலம் ஆயிடும் அப்படின்ற ஒரு பயத்துலதான், பதட்டத்துலதான் நம்முடைய திமுக, டிஎம்சி, காங்கிரஸ் இவங்க எல்லாருமே கத்திட்டு இருக்காங்க. ஓன் அழுது ஒப்பாரி வச்சிட்டு இருக்காங்க.
வெஸ்ட் பெங்கால்ல நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க செய்திகள்ல பார்த்திருப்பீங்க. எஸ்ஐஆர் வந்ததன் விளைவாக பங்களாதேஷ்ல இருந்து சட்டவிரோதமாக ஊடுருவி வந்த இஸ்லாமியர்கள், பங்களாதேஷை சேர்ந்தவர்கள், அவங்க எல்லாருமே இப்போ மறுபடியும் பங்களாதேஷ்கே ஓடி போயிட்டு இருக்காங்க. அவ்வளோ பேரு தனம் தனம் ஓடி போயிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்து தாங்கிக்க முடியாம பாவம் மம்தா பானர்ஜி அவர்கள் அழுதுட்டு இருக்காங்க. தனம் தனம் ஏதாச்சும் சொல்லி ஓன் அழுது ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருக்காங்க. திமுக தொடர்ந்து இது மாதிரியான பல நாடகங்களை போட்டுட்டு வந்துட்டு இருப்பாங்க. முக்கியமா தேர்தல் காலகட்டங்கள்ல திமுகவினரை கையில பிடிக்கவே முடியாது. அவங்களுடைய ஒரு தேர்தல் ஸ்டண்ட் தான் இப்போ இவங்க பண்ணக்கூடிய இது மாதிரியான விஷயங்கள். எஸ்ஐஆருக்கு எதிராக ஒரு பெரிய பிரச்சாரத்தை இவங்க கிரியேட் பண்றாங்க இல்லையா, இது எல்லாமே ஒரு எலெக்ஷன் ஸ்டண்ட் தான். திமுக வெல் ப்ரிப்பேர்டா ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணிருக்காங்க. பட் அந்த ஸ்கிரிப்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக அவங்க பண்ணக்கூடிய எல்லா ஸ்கிரிப்ட்ஸும் ஃபெயிலியரா தான் போய் முடியுது. அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க? எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லாம ஆதாரத்தை காட்டாம ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து பல ஓட்டர்ஸை இவங்க நீக்கி இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் அப்படி ஏதாச்சும் பண்ணிச்சா? அதை எல்லாத்தையுமே திமுகவால நிரூபிக்க முடிஞ்சதா? இல்ல, இல்லவே இல்ல. ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டியை சேர்ந்த வாக்காளர்களை தேர்தல் ஆணையம் நீக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு போலி பரப்புரையை இவங்க மேற்கொண்டாங்க. பட் அதை யாருமே நம்பவே இல்லை. ஏன்னா திமுக தான் ஆதாரத்தையே காட்டலையே, வெறும் வாயில வடதானே இவங்க சுட்டுட்டு வராங்க. என்னுடைய பெயரை நீக்கிட்டாங்க, என் பெயரே காணோம், என் சொந்தக்காரங்க பெயரே காணோம், என் குடும்பத்துல இருக்கக்கூடிய 7-8 ஓட்டே காணோம் அப்படின்ற மாதிரிலாம் இவங்க ஆட்களை செட் பண்ணி ஒரு பெரிய பொய் பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க. பட் அது கூட எடுபடவே இல்லை. இதெல்லாம் வச்சுக்கிட்டு போராட்டம்ல வர இவங்க கட்டமைச்சாங்க. அதுவும் பாருங்க, பெருசா செல்ஃபே எடுக்கல. தேர்தல் ஆணையம் சில குறிப்பிட்ட விதிமுறைகளை வச்சிருக்காங்க. அதன்படிதான் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் வேலை பார்க்கறாங்க. பட் அப்படி வேலை பார்க்கக்கூடியவர்களையே இவங்க குற்றம் சாட்டுறாங்க. தேர்தல் இங்க நேர்மையா நடக்கல, பாஜகவுக்கு சாதகமாக தான் இங்க எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி மக்களிடத்துல ஒரு பதட்டத்தை உருவாக்குற மாதிரியான விஷயங்கள் பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மாதிரி ஏதாச்சும் நடக்குதா? இல்ல, இல்லவே இல்ல. பீகார் தேர்தல்லாம் கடந்த காலங்கள்ல அவ்வளோ மோசமா நடக்கும், அவ்வளோ மோசமா நடக்கும். ஆனா இப்பெல்லாம் ரொம்ப அமைதியான முறையில நடந்துட்டு வருது. அங்க போய் ஓட்டு போட்டு வந்த மக்களே சொல்றாங்க, இங்க நிறைய பேர் வேலை பாக்குறாங்க, திருப்பூர்ல வேலை பாக்குறாங்க. அந்த மக்களே பீகாருக்கு போய் ஓட்டு போட்டு வந்ததுக்கு அப்புறமா இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க, இவ்வளோ வருஷமா அங்க இது மாதிரிலாம் நடந்ததே இல்லைங்க, இப்ப இந்த எஸ்ஐஆர் வந்ததுக்கு அப்புறமாகத்தான் ரொம்ப ரொம்ப அமைதியான முறையில தேர்தல் நடந்திருக்கு அப்படிங்கிறத பீகாரை சேர்ந்த மக்களே சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இங்க உட்காந்துக்கிட்டு அவதூறு பரப்பிட்டு வராங்க இந்த திமுக காரங்க. இந்த திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இந்த புள்ளி கூட்டணியுடைய யுக்தி ஒன்னே ஒண்ணுதான். இதை தான் இவங்க கடந்த பல வருஷங்களாக ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது தேர்தலுக்கு முன்னாடி ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி மக்களிடத்துல பீதியை உருவாக்குவாங்க, பதட்டத்தை உருவாக்குவாங்க. அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு பாஜக மீது பழிய போட்டு ஏதாச்சும் விஷயங்கள் பண்ணிட்டே இருப்பாங்க.
ஒரு அன்ரெஸ்ட் சிச்சுவேஷனை உருவாக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறமா தேர்தல் அவங்க தோத்து போயிட்டாங்கன்னா இதுக்கெல்லாம் காரணம் அவங்க தான், பாஜக தான், தேர்தல் ஆணையம் தான், இல்லைன்னா நாங்க ஜெயிச்சிருப்போம், அவங்க ஒழுங்கான விஷயங்கள் பண்ணவே இல்லை, அவங்க எங்களுக்கு எதிரான விஷயங்கள் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி அவதூறுகள் பரப்புவாங்க. எப்படி பப்புஜி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு அதே மாதிரியான விஷயங்கள் தான் இவங்களும் பண்ணுவாங்க. திமுகவினருக்கு நல்லாவே தெரியும் எஸ்ஐஆர் குறித்து அவங்க பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொய்ன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அதை தான் அவங்க பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. எஸ்ஐஆர் என்ன பண்ணுது? எஸ்ஐஆர் உண்மைத்தன்மை என்ன? எஸ்ஐஆர் ஜனநாயகத்தை பாதுகாக்குது. எஸ்ஐஆர் யாரையுமே அச்சுறுத்தல. ஜனநாயகத்தை நாம பாதுகாக்கணும்னா எஸ்ஐஆருக்கு நாம கண்டிப்பா சப்போர்ட் பண்ணியே ஆகணும். சரி, எஸ்ஐஆர் என்னதாங்க பண்ணுது? எஸ்ஐஆர் வாக்காளர்களை வெரிஃபை பண்ணுது. வாக்களிப்பதுல பல ஏமாத்து வேலைகள்லாம் நடக்கும் இல்லையா, அதை அவங்க சரி பண்றாங்க. டூப்ளிகேட்ஸ் ஏதாச்சும் இருந்ததுன்னா அதை எலிமினேட் பண்றாங்க. போலி வாக்காளர்களை கண்டுபிடிக்கிறாங்க. போலி வாக்காளர்களை இந்த நாட்டிலிருந்து அடிச்சு துரத்துறாங்க. புதிய வாக்காளர்களை ஓட்டர் லிஸ்ட்ல ஆட் பண்றாங்க. தேர்தல்ல எந்தவித குழப்பமும் எந்தவித குளறுபடியும் நடக்காம இருக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க தான் உட்கார்ந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. தேர்தல்ல எந்த விதமான குழப்பமும் இருக்கக்கூடாது, தேர்தல்ல எந்த விதமான குளறுபடியும் இருக்கக்கூடாது அப்படின்னா எஸ்ஐஆர் கண்டிப்பா தேவை. ரொம்ப ரொம்ப டிரான்ஸ்பரண்டான ஒரு தேர்தலை தான் எஸ்ஐஆர் விரும்புது. அதை தான் அவங்க செய்யறாங்களும் கூட. தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை நம்மளால ஈஸியா பார்க்க முடியும். அதை நம்மளால ஈஸியா ஆக்சஸ் பண்ண முடியும். அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே அவங்க டெய்லி டெய்லி அப்டேட் பண்ணிட்டே இருக்காங்க. அதெல்லாம் கிளாசிஃபைடு டாக்குமெண்டாலாம் இல்ல, இவங்களால தான் போய் பார்க்க முடியும், அவங்களால தான் போய் பார்க்க முடியும், அந்த ஆக்சஸ் வேணும்னா இது மாதிரியான கிரைட்டீரியாலாம் இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. உங்ககிட்ட மொபைல் போன் இருக்கா, குரோம் இருக்கா, உள்ள போய் நீங்களே செக் பண்ணிக்கலாம். எஸ்ஐஆருக்கு எதிராக திமுக கத்துவதற்கான காரணம் எஸ்ஐஆர் திமுக செய்யக்கூடிய திருட்டுத்தனங்களை அம்பலப்படுத்துது. அதனாலதான் இவங்க பண்ற தில்லாலங்கடித்தனங்களை எஸ்ஐஆர் அம்பலப்படுத்திடும் அப்படின்றதுக்காக தான் இப்படி பதட்டம் அடைகிறாங்க, இப்படி அலறாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் சட்டவிரோதமான காரியங்கள் எதுவும் செய்யவே இல்லை. சட்டத்திற்கு உட்பட்டு தான் தேர்தல் ஆணையம் அவங்களுடைய வேலையை பாக்குறாங்க. சரி, திமுக எஸ்ஐஆருக்கு எதிராக இவ்வளவு விஷயங்கள் பண்றாங்களே, ஏன் எஸ்ஐஆருக்கு எதிராக திமுக ஒரு கேச கூட போடல? ஏன் கோர்ட்ல போய் இது குறித்தெல்லாம் பேச மாட்டேன்றாங்க? பப்புஜி மாதிரியே பப்ளிக் கிட்ட பேசுறாங்களே ஒழிய நீதிமன்றத்துக்கிட்ட போக மாட்டேன்றாங்க. நீதிமன்றத்துல போயிட்டு வழக்கு போட மாட்டேன்றாங்க. உங்களுக்கு அப்படி எஸ்ஐஆர் மீது ஏதாச்சும் ஒரு குற்றச்சாட்டுகள் இருந்ததுன்னா, எஸ்ஐஆர் மீது பயம் இருந்ததுன்னா, அவங்க சட்டவிரோதமான காரியங்கள் செய்யறாங்க, அது ஜனநாயகத்திற்கு எதிரானது அப்படின்றத நீங்க நம்புறீங்கன்னா, நீங்க நம்புறது உண்மைனா நீங்க தேர்தலை புறக்கணியுங்க, தேர்தலை நிக்காதீங்க, தேர்தல் வேணான்னு சொல்லுங்க. சொல்லுவீங்களா? உங்களால பண்ண முடியுமா? செய்ய முடியுமா? ஃபைனலா எஸ்ஐஆர் அப்படிங்கிறது சதி திட்டம் கிடையாது. எஸ்ஐஆர் அப்படின்றது சுத்திகரிப்பு திட்டம், அதாவது போலி வாக்காளர்களை வடிகட்டுற திட்டம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.